Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம கருப்பு சுண்டல் வச்சு சூப்பரான சிம்பிளான ஒரு கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? கிரேவிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம கொண்டக்கடலையை ஊற வச்சிடலாம். நான் ஒரு கப் அளவு கொண்டக்கடலை எடுத்து அதை நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போது இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது ஒரு சைடு வேகட்டும். நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் மூணே மூணு வத்தல் மிளகாய், அரை ஸ்பூன் அளவு சோம்பு, நாலு முந்திரி, ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் விட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததும் இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுப்போம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையுமே நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம கொண்டக்கடலையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால இதில் வந்து பார்த்து சேர்த்தா போதும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையுமே கலந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துடலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா திக்காக வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கருப்பு சுண்டல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.